Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஆஃபீஸில் ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆகாஷ் என்ன சொல்கிறாருன்னா, சரி கிளம்பு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ராகவ் என்ன சொல்கிறாருன்னா, ஆஃபீஸ் டைம் க்ளோஸ் ஆகல, நம்ம எப்பயும் லேட்டாக தானே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இன்னும் டைம் இருக்குது நம்ம ஏன் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே ஆகாஷ் என்ன சொல்கிறாருன்னா, டே இன்னைக்கு வந்து அபியோட பர்த்டேடா, அது கூட தெரியல, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா வராங்க, நாம் இப்பயும் அங்கே போலினா நல்லா இருக்காது, வா கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவர் ராகவ் இந்த ஒர்க்கை மட்டும் முடிச்சுட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வரத்துக்கு இஷ்டம் இல்லை போல, அதனால் இல்லை ஒர்க் முடிச்சுட்டு போகலாம் அப்புறம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் கிட்ட கண்டினியூவாக சொன்னனால ஆகாஷ் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே இதுக்கு மேலே நீ சொன்னாலும் கேட்க மாட்டா, அதனால் நான் போகிறேன், நீ வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு சீக்கிரமாக வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவர் கிளம்பி போனதுக்கப்புறம் நம்மளால் சைலண்ட்டாக வந்து லேப்டாப் மூடி வச்சுட்டு இவர் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கார் போல். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறதுக்கு இவருக்கு விருப்பமே இல்லை போல், என்னாச்சுன்னே தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதனால் அபி கோவப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.